الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم لا علم لي إلا ما علمتني إنك أنت العليم الحكيم. اللهم لا فهم لي إلا ما فهمتني إنك أنت الجواد الكريم. அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி புரியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவிற்கே மாபெரும் புகழ் அனைத்தும் உண்டாவதாக. அவனது சாந்தியும் சமாதானமும் இருலோக சரதார் எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபக தாபியன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவர்களையும் முஃமின்களாக ஆக்கி அந்த ஈமானோடே மரணிப்பதற்கும் தௌஃபீக் செய்வானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய ஹுத்பாவை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொரு அசைவையும் நாம் இஸ்லாமை நோக்கி அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய பேச்சுக்கள், நம்மளுடைய செவி, நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய உடை, நம்மளுடைய நாகரிகம் அனைத்தையும் நாம் இஸ்லாமை நோக்கியதாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும்.
அப்படி அமைத்துக் கொண்டால்தான் ஈமானுடைய பிரகாசம் நம்மளுடைய உடலில் இருந்தும் நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்தும் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும். அப்படி நாம் அமைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் வெளியில் ஒரு நடைமுறை, நாவில் ஒரு நடைமுறை, நம்மளுடைய உடலில் ஒரு நடைமுறை, அந்தரங்கத்தில் வேறொரு முறை என்று நாம் நம்மளுடைய அமைப்புகளை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் அதை விரும்புவதில்லை. முழுமையாக நாம் இஸ்லாத்திலே நம்மை நாம் நுழைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி நுழைத்துக் கொள்வதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் விரும்புகின்றான். அப்படி நாம் நுழைத்துக் கொள்வதற்கு நம்மளுடைய சம்பாத்தியத்தையும் நம்மளுடைய உணவையும் ஹலாலாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி நாம் ஹலாலாக ஆக்கிக் கொள்ளும் பொழுதுதான் நம்மளுடைய சிந்தனைகள் சிறந்ததாகவும் பிரகாசமானதாகவும் இருக்கும். நாம் உண்ணக்கூடிய உடை, நாம் உடுத்தக்கூடிய உடை ஹராமாகவும் நாம் உண்ணக்கூடிய உணவுகள் ஹராமாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் எத்தனை ஆயிரம் ரக்காத்துகள் தொழுதாலும் அந்த தொழுகைகளில் பிரயோஜனம் கிடையாது. நம்முடைய உணவுகள் ஹராமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நாம் எவ்வளவு அமல் செய்தாலும் அது பிரயோஜனம் தரக்கூடியதாக இல்லை. ஹராமான ஒரு உடையை ஒரு மனிதன் உடுத்திக் கொண்டு தொழுகிறான் என்று சொன்னால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அபகரிக்கப்பட்ட ஒரு இடத்திலே ஒரு மனிதன் தொழுகின்றான் என்று சொன்னால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹராமாக சம்பாதித்த ஒரு சம்பாத்தியத்தை வைத்துக் கொண்ட ஒரு மனிதன் உம்ராவிற்கோ அல்லது ஹஜ்ஜிற்கோ செய்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய உம்ராவும் ஹஜ்ஜும் மக்பூலானதாக ஆகாது. ஒரு மனிதன் ஹராமான பொருளை கொண்டு சதகா செய்கின்றான் என்று சொன்னால் அந்த சதகாவிற்கு எந்தவித பிரதிபலனும் கிடைக்காது என்பதை இஸ்லாம் நமக்கு சுட்டி காட்டிக் கொண்டிருக்கின்றது. நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் குறைவானதாக இருந்தாலும் அல்லது மிகவும் அதிகமாக இருந்தாலும் அந்த சம்பாத்தியத்தை ஹலாலான முறையிலே ஈட்ட வேண்டும் என்பதை நாம் இந்த வாரத்தினுடைய சிந்தனையாக ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் மனித படைப்புகள் ஜீவராசிகள் அனைத்தையும் படைப்பதற்கு முன்னாலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு தர வேண்டிய ரிஸ்கை நியமித்து விட்டான். அந்த ரிஸ்கை நியமித்ததற்கு பின்னால் தான் மனிதர்களுக்கு உயிர் கொடுக்கப்படுகின்றது. அவன் மரணிக்கும் வரை மரணிக்கும் வரை உள்ள எல்லா விதமான சுகதுக்கங்கள் ஒஜீவனங்கள் அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதியதற்கு பின்னால் தான் மனிதனுடைய படைப்பினுடைய உயிர்கள் அதற்கு ஊட்டப்படுகின்றது என்பதை ஹதீஸிலே அருமை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி தந்திருக்கின்றார்கள்.
ஹஜரத் அபி உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அவர்கள் கூறுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்ன ரூஹல் குதுசி நஃபஸ ஃபீ ரௌஇ இன்ன நஃப்ஸன் லம் தமூத ஹத்தா தஸ்தக்மில அஜலஹா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய உள்ளத்திலே கூறினார்கள் என்பதாக கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எந்த ஒரு ஆத்மாவாக இருந்தாலும் அதனுடைய ரிஸ்கை பரிபூரணமாக அதை அனுபவிக்காமல் இந்த உலகத்தை விட்டு மரணமடையாது. ஆகவே அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ரிஸ்கை தேடக்கூடிய விஷயத்திலே நல்ல முறையிலே தேடுங்கள். அதை தேடக்கூடிய முறையை அல்லாஹ்வுக்கு மாற்றமான முறையிலே அமைத்துக் கொள்ளாதீர்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தாலா ஒப்புக்கொள்வது என்பது அவனுக்கு வழிபட்ட முறையில் இருந்தால்தான் ஒப்புக்கொள்வான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி தந்திருக்கின்றார்கள். மேலும் கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்மளுடைய உணவுகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய உணவை நாம் இப்பொழுதுதான் சம்பாதிக்கின்றோம், நம்மளுடைய சம்பாத்தியத்தை கொண்டுதான் நம்மளுடைய குடும்பம் நடை நடக்கின்றது, நம்மளுடைய சம்பாத்தியத்தை கொண்டுதான் எல்லாமே ஆகின்றது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஸாதிகுல் மஸ்தூக், உண்மை சொல்லக்கூடியவர்கள், உண்மையை படுத்தப்பட்டவர்கள் என்று பெயரை பெற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நாம் சற்று ஞாபகத்திற்கு கொண்டு வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் இந்த உலகத்திலே அவனுடைய தந்தையினுடைய அணுவிலே இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவனுடைய அணுக்களும் மனைவியோடு இருக்கக்கூடிய அணுக்களும் இணையக்கூடிய நாட்கள் நாற்பது நாட்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி தந்திருக்கின்றார்கள். அப்படி இணைந்ததற்கு பின்னால் இரத்த கட்டியாக நாற்பது நாட்களுக்கு கருப்பு பையிலே இருக்கும். அதற்கு பின்னால் நாற்பது நாட்களுக்கு சதை கட்டியாக அந்த கருப்பு பையிலே இருக்கும். அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மலக்கை அனுப்பி நான்கு விஷயங்களை அந்த குழந்தையினுடைய விஷயத்தில் எழுதி நியமிக்கும்படி மலக்குமார்களை அனுப்புகின்றான். ஒன்று, அவன் இந்த உலகத்தில் எத்தனை நாட்கள் வாழ்வான் என்பதை எழுதுகின்றார்கள். இரண்டாவது, அவனுடைய ரிசுக்கு எதுவரை இருக்கும் என்பதை எழுதுகின்றார்கள். மூன்றாவது, அவன் எதை எதை அமல் செய்வான் என்பதையும் எழுதுகின்றார்கள். நான்காவது, அந்த குழந்தை நல்ல குழந்தையா அல்லது தீய குழந்தையா என்பதையும் எழுதுகின்றார்கள். இந்த நான்கு விஷயத்தையும் மனிதன் அவன் இந்திரிய துளியாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலிருந்து அவன் சதை கட்டியாக மாறி, இரத்த கட்டியாக மாறி, சதை கட்டியாக மாறி அவன் உரு அமை பெறுவதற்கு முன்னாலேயே மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு விதியாக அமைத்து தந்து விடுகின்றான். அப்படி அமைத்து தந்ததற்கு பின்னால் அந்த உலகத்திலே மனிதன் அல்லாஹ்வுடைய விதிப்படிதான் மரணிக்கும் வரை நடப்பான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு குறிப்பிட்டு தந்திருக்கின்றார்கள். மேலும் கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஆசைப்படுவதுண்டு, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் தன்னுடைய வருமானத்தை விட அதிகமாக இட்டுவிட்டால் இப்படி நன்றாக இருக்குமே, என்னுடைய வருமானம் இத்தனை பொருள்களாக இருந்தால் நான் இதை செய்து விடுவேன், நான் அதை செய்து விடுவேன் என்பதாக மனிதர்கள் ஆசைப்படுவார்கள். மனிதர்கள் யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிர்ணயித்ததன் காரணமாகத்தான் அவர்களுக்கு சமமான முறையிலே இல்லாமல் ஏற்றத்தாழ்வோடு அல்லாஹ் இந்த உலகத்தை அமைத்து தந்திருக்கின்றான். எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அருள்களை திறந்து விட்டான் என்று சொன்னால் உலகத்தில் இயக்கம் என்பது அமைந்து அழிந்து போய்விடும். எந்த இயக்கமும் இயங்காது. ஒரு மனிதன் ஆடை துவைக்க மாட்டான், அசுத்தங்களை அழுவதற்கு ஆட்களை கிடைக்காமல் போய்விடுவார்கள், வேலைகள் செய்வதற்கு ஆட்கள் இல்லாமல் போய்விடுவார்கள். இப்படி எல்லா விதமான இயக்கங்களும் அழிந்துவிடும் என்பதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்திலே குறிப்பிட்டு தருகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய அந்த வாக்கியத்தை நாம் பாருங்கள். அல்லாஹ் கூறுகின்றான், இன்ன ரப்பக யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திரு லஹ் இன்னஹு கான பிஇபாதிஹி கபீரன் பஸீரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு ரிஸ்கை சரியான முறையிலே அவன் கொடுக்கின்றான். தேவையுள்ள அளவுக்கு அவர்களுக்கு கொடுக்கின்றான். அவர்களுக்கு தேவை குறைவாக இருக்கும்போது அதை பிடித்துக் கொள்கின்றான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்களை பற்றி மிகவும் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருமறையிலே குறிப்பிட்டு தந்திருக்கின்றான். அப்படி ஒரு மனிதனுக்கு ரிஸ்கை விஸ்தீரணமாக கொடுத்து விட்டால் என்ன நடக்கும் என்பதையும் நாம் சற்று பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிறிதொரு ஆயத்திலே சூரத்து ஷூராலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். வலவ் பஸத்தல்லாஹு ரிஸ்க லிஇபாதிஹி லபகவ் ஃபில் அர்தி வலாகின் யுனஸ்ஸிலு பிகதரின் மா யஷாஉ இன்னஹு பிஇபாதிஹி கபீரும் பஸீர். அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு வரம்பு மீறி எல்லா ரிஸ்கையும் கொடுத்து விட்டால் அவர்கள் வரம்பு மீறி நடக்க நடக்க ஆரம்பித்து விடுவார்கள், அழிச்சாடியம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு முறையோடு தருகின்றான். தன்னுடைய அடியார்களுடைய சூழ்நிலையை மிகவும் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதன் ஏழையாக இருக்கக்கூடிய காலத்திலே அல்லாஹ்வை புகழ்வான் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அவனை ஏழையாக வைத்திருப்பான். ஒரு மனிதனுக்கு பணம் இல்லாமல் போய்விட்டால் அவன் வழிகேட்டிலே சென்று விடுவான் என்பதற்காக வேண்டி அவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பணத்தை கொடுத்து அவனை அந்த காலத்திலேயே வைத்திருக்கின்றான். இரண்டு சூழ்நிலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஏற்பாட்டின்படி இருக்கின்றது என்பதை அல்லாஹ் தாலா இந்த இரண்டு ஆயத்திலையும் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். மேலும் கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மளுடைய ரிஸ்குகளை தேடக்கூடிய நேரத்தில் ஹலாலான முறையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அப்படி ஹலாலான முறையிலே தேர்ந்தெடுத்துக் கொண்டால்தான் நன்மையை அடைந்து கொள்ள முடியும். ரிஸ்கை தேடியதற்காக வேண்டிய ஒரு நன்மை பிரயோஜனம், ஹலாலை தேடியதற்காக வேண்டிய பெரிதொரு நன்மை, இரண்டு நன்மைகள் அதிலே கிடைக்கின்றது. ஹஜரத் அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹ அவர்களுடைய காலத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை நமக்கு ஞாபகத்தில் வருகின்றது. ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பள்ளிவாசலுக்கு தொழுக போவதற்காக வேண்டி குதிரையிலே வருகின்றார்கள். வந்து பள்ளிவாசலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு வேலையாட்கள் ஆளிடத்தில் தன்னுடைய குதிரையை பிடித்து, இதை பிடித்துக் கொள்ளுகிறீ, நான் தொழுது விட்டு வந்து விடுகிறேன் என்பதாக சொல்லி அவரிடத்தில் கொடுத்து விட்டு தொழுகைக்காக வேண்டி செல்கின்றார்கள். ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுது விட்டு வெளியே வரும் பொழுது தன்னுடைய பாக்கெட்டிலிருந்து ஒரு தினாரை எடுத்து கொடுப்பதற்காக வேண்டி தயாராக வெளி வெளியே வருகின்றார்கள். அந்த மனிதர் காணவில்லை, குதிரை மட்டும் இருக்கின்றது. குதிரை மட்டும் இருக்கின்றது, அவர்களுடைய மூக்கணாங்கயிறு இல்லை. ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ஒரு தீனாரை இன்னொரு மனிதரிடத்தில் கொடுத்து இதற்கு போய் மூக்கணாங்கயிறு வாங்கி வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகின்றார்கள். அந்த மனிதர் போய் மூக்கணாங்கயிறை வாங்கி வருகின்றார். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதை வாங்கி தன்னுடைய குதிரைக்கு அணியக்கூடிய நேரத்தில் சொல்கின்றார்கள், சுபஹானல்லாஹ், இது என்னுடைய மூக்கணாங்கயிறாகிவிட்டது, என்னுடைய குதிரைக்கு நான் இட்டிருந்த குதிரை மூக்கணாங்கயிறாக ஆகிவிட்டது என்று சொல்லும் பொழுது வாங்க சென்றவர் சொல்கின்றார், நான் ஒரு மனிதரை பார்த்தேன், அவருடைய கையில இதை வித்துக் கொண்டிருந்தார் என்பதாக சொல்லும் பொழுது ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், சுபஹானல்லாஹ், நான் அந்த மனிதருக்கு ஒரு தினாரை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்னுடைய பாக்கெட்டிலிருந்து வெளியே எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருந்தேன். ஆனால் அது ஹலாலாக இருக்கும், அவர் என்னுடைய கையிலிருந்து கொடுத்திருந்தார். ஆனால் அவர் அதை ஹலா ஹலாலான முறையிலே தேர்ந்தெடுத்துக் கொண்டார். திருடி சென்று விட்டு அதை விற்று அதற்கு பின்னால் அந்த தீனாரை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அல்லாஹ் ஒரு தீனாரை கொடுப்பதற்கு நாடிவிட்டான். நாடியதற்கு பின்னால் அவர்கள் தேடக்கூடிய முறை ஹலாலாக இருந்தால் சவாபு கொடுக்கப்படும், ஹலாலாக இருந்தால் தண்டிக்கப்படுவார்கள். ஒரு தீனார் அவருக்கு எழுதப்பட்டு விட்டது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பது எழுதி எழுதப்பட்டு விட்டது. ஆனால் அந்த மனிதர் எங்கே கொடுக்காமல் சென்று விடுவார்கள் என்பதற்காக வேண்டி தன்னுடைய ஹராமான வழியை தேர்ந்தெடுத்துக் கொண்டு மூக்கணாங்கரை எடுத்து வெளியிலே விற்று விடலாம் என்பதாக அவர் திருட்டு முறையிலே அந்த தீனாரை பெற்றுக் கொண்டு கொள்கின்றார். அதே போன்றுதான் நமக்கு வர வேண்டிய எல்லா பொருள்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நியமித்து விட்டார். அந்த நியமனத்திற்கு பின்னால் அதை தேடக்கூடிய முறை, ஒரு மனிதர் வட்டியின் மூலமாக வாழ்கின்றார், அவர் வாழக்கூடிய வருமானம் அவருக்கு எழுதப்பட்டு விட்டது. ஆனால் அந்த முறையை தேர்ந்தெடுப்பது மனிதனுடைய சுய இஷ்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விட்டிருக்கின்றார். அதனால் தான் ஹலாலை தேட வேண்டும். ஃபஅஜ்மிலு பித்தலபி, நீங்கள் தேடக்கூடிய விஷயத்தில் அழகான முறையிலே தேடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியதற்கு காரணம் நமக்கு அதிலே சவாபு கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அல்லாஹ்வுடைய அருள்களை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கக்கூடிய விதியை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் கூறக்கூடிய ஹதீஸ் குதிசையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். என்னுடைய அடியார்களே, நான் என்னின் மீது அநீதம் செய்வதை நான் என்னின் மீது ஹராமாக்கிக் கொண்டேன். நான் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டேன். அதே போன்று நீங்களும் அநியாயம் செய்யாதீர்கள். அல்லாஹ் கூறக்கூடிய கூற்று, நான் யாருக்கும் அநியம் அநீதம் செய்வதை என்னின் மீது நான் ஹராமாக ஆக்கிக் கொண்டேன், நீங்களும் அதே போன்று அநியாயம் செய்யாதீர்கள். உங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் வழி தவறியதாக இருக்கக்கூடிய நேரத்திலே நான் தான் வழிகாட்ட முடியும். ஆகவே என்னிடத்தில் நீங்கள் வழியை கேட்டுக்கொள்ளுங்கள், ஹிதாயத்தை கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் பசித்தவராக இருக்கின்றீர்கள், நான் யாருக்கு உணவு கொடுக்கின்றவனோ அவர்தான் உண்ண முடியும். ஆகவே என்னிடத்திலேயே உணவை கேளுங்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் ஆடையின்றி நிர்வாணமாகத்தான் இருப்பீர்கள். உங்களுடைய ஆடைகளை என்னிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போன்று நீங்கள் இரவு நேரத்திலையும் பகல் நேரத்திலையும் பாவங்கள் சிறிது சிறிது பாவங்கள் செய்திருக்கலாம். நானும் மன்னிக்கக்கூடிய ரப்பாக இருக்கின்றேன். ஆகவே என்னிடத்தில் பாவ மன்னிப்பை கேட்டுக்கொள்ளுங்கள். யாராவது உங்களுடைய ஒரு மனிதர் மிகவும் சிறந்த மனிதராக இருந்து அவருக்கு கீழே உங்களில் எல்லா மனிதர்களும் சேர்ந்து நாங்கள் எல்லாம் சிறந்த மனிதர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் என்னுடைய அரசாட்சியிலே கொஞ்சம் கூட வளர்ந்து விடாது. அதே போன்று ஒரு மோசமான மனிதனுக்கு கீழ் உங்களில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் மோசமானவர்களாக மாறி பாவம் செய்ய ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் என்னுடைய அரசாட்சியிலிருந்து கொஞ்சம் கூட குறையாது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு கூறக்கூடிய கடைசி வார்த்தைகளை பாருங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் உலகத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் கடைசி மனிதர் அவர் வரை எல்லா மனிதர்களும் ஜின்களும் சேர்ந்து என்னிடத்தில் கேட்டு நான் எல்லா மனிதர்களுக்கும் கொடுத்ததற்கு பின்னால் கூட என்னுடைய ஹசானாவிலிருந்து கொஞ்சம் கூட குறைந்து விடாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறிய உதாரணத்தையும் சொல்லி காட்டுகின்றார்கள். கடலிலே ஒரு ஊசியை இட்டு அதற்கு பின்னால் வெளியே எடுத்தால் அந்த ஊசியிலே எவ்வளவு தண்ணீர் ஒட்டி கொண்டிருக்கும், அந்த அளவுக்கு கூட குறைந்து விடாது என்னுடைய ரிசுக்கிலிருந்து என்பதாக அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அல்லாஹ்வுடைய ரிஸ்க் என்பது விசாலமானது. அந்த விசாலமான ரிஸ்கை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அது ஆடையாக இருந்தாலும் சரி, அது உணவாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மளுடைய இடமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ரிஸ்காக இருந்தாலும் சரி, எல்லாமே அல்லாஹ்விடத்தில் தான் வருகின்றது. அதை அல்லாஹ்விடத்தில் கேட்டு உரிய முறையில் முயற்சி செய்து அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். மேலும் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே எல்லா மனிதர்களுக்கும் உணவை தருகின்றான். அவர் காஃபிராக இருந்தாலும் சரி, அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அவர் நல்ல மனிதராக இருந்தாலும் சரி, பாவியாக இருந்தாலும் சரி, அல்லது மனித இனமாக இருந்தாலும் சரி, ஜின் இனமாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி, அல்லது விலங்கினங்களாக இருந்தாலும் சரி, அல்லது சிறு சிறு பூச்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான நேரத்திலையும் எப்பொழுது உணவு கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் கொடுத்து விடுகின்றான். நாம் பார்க்கின்றோம், பறவைகள் அது குஞ்சிட்டதற்கு பின்னால் வெளியே சென்று தன்னுடைய உணவுகளை தயாரித்து அந்த குஞ்சினுடைய வாயிலே வந்து இடக்கூடிய சூழ்நிலையை பார்க்கின்றோம். எந்த ஒரு முயற்சி இல்லாமல் அல்லாஹ் தஆலா அதற்கு உணவை தந்து விடுகின்றான். அதே போலதான் மிருகங்கள் மிருகங்கள் தங்களுடைய கூண்டிலே குஞ்சுகளை குட்டிகளை போட்டதற்கு பின்னால் வெளியே வேட்டையாடி அதனுடைய உணவுகளை அதனுடைய குட்டிகளுடைய வாயிலே இடக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். இன்னும் ஒரு படி மேலே ஏறி போனால் எந்த பிராணிகள், எந்த பறவைகள் அல்லது எந்த விலங்கினங்கள் எதிரியாக நாம் நினைக்கின்றோமோ அந்த இனங்கள் கூட ஒன்று இன்னொன்றுக்கு உணவு கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். ஹஜரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்தில் நடைபெற்ற சம்பவத்தை குறிப்பிட்டு சொல்கின்றார்கள். அவர்கள் உண்பதற்காக வேண்டி ஒரு பொரித்த கறிகளை தயார் செய்து உண்பதற்காக வேண்டி உட்காருகின்றார்கள். உட்காரக்கூடிய சூழ்நிலையிலே ஒரு பூனை வந்து அவர்களுடைய உணவுக்கு முன்னால் ஒரு துண்டு கறியை எடுத்து விட்டு ஓட ஆரம்பிக்கின்றது. ஓடும் பொழுது ஹஜரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆச்சரியமாக அந்த பூனைக்கு பின்னாலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். சென்று கொண்டிருக்கும் போது ஒரு புதருக்கு கீழ் அந்த கரியை துண்டை போட்டிவிட்டு கொஞ்சம் தூரமாக நின்று அந்த கரியையே கவனித்து பாதுகாத்துக் கொண்டு நிற்கின்றது. ஹஜரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஆச்சரியம், இது என்ன, கறி துண்டை எடுத்து சாப்பிடவும் இல்லை, அல்லது வேற எதுக்காக கொடுத்திருக்க வேண்டும், அது கொடுக்கவும் இல்லை, ஒரு புதருக்கு முன்னால் போட்டுவிட்டு அது பாட்டு நிற்கின்றது என்று ஆச்சரியத்தின் காரணமாக அவர்கள் அதை கவனிக்க ஆரம்பிக்கின்றார்கள். கவனிக்க ஆரம்பித்தால் புதரில் இருந்து ஒரு பாம்பு வெளியே வருகின்றது. இரண்டு கண்களும் பொட்டையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அந்த கறியை எடுத்துக்கொண்டு புதருக்கு உள்ளே சென்று விடுகின்றது. அப்பொழுது ஹஜ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், எந்த மிருகங்களை விரோதிகளாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோமோ ஒன்று இன்னொன்றுக்கு உணவு கொடுப்பதை அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்து விட்டிருக்கின்றானே, இது எவ்வளவு பெரிய ஒரு குதிரக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்பதாக ஹஜ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆச்சரியமாக அல்லாஹ்வை புகழுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்மளுடைய ரிஸ்கை எந்த அளவுக்கு ஆக்கிக் கொள்ள வேண்டும், எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை நம்மளுடைய நப்சுகளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதை பற்றி ஹஜரத் அபூ சுலைமான் தாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய உபதேசத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஒரு மனிதன் அல்லாஹ்வின் மீது எந்த அளவுக்கு தவக்கல் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வின் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவன் முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்படி நம்பிக்கை கொண்டு விட்டு அவருடைய முயற்சியை தேடக்கூடிய சூழ்நிலையிலே நான்கு விஷயங்கள் அவருக்கு அதனுடைய பிரதிபலனாக கிடைக்கின்றது. ஒன்று, ஒரு மனிதன் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து உணவை தேடக்கூடிய நேரத்திலே அவனுடைய நற்குணம் அதிகரிக்கின்றது, அவருடைய நற்குணம் அதிகரிக்கிறது. இரண்டாவது, சகிப்புத்தன்மை அவருக்கு அதிகமாக ஆகின்றது. மூன்றாவதாக, அவருடைய உள்ளம் கொடை கொடுக்கக்கூடிய தன்மையாக மாறுகின்றது. நான்காவது, தொழுகையினுடைய நேரத்திலே ஷைத்தானுடைய வஸ்வாசத்தை விட்டும் அவன் பாதுகாக்கப்படுகின்றான் என்பதாக ஹஜரத் அபூ சுலைமான் தாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து ஒரு மனிதன் ஹலாலான உணவை தேடி உண்ப உண்ணக்கூடிய நேரத்திலே அவருக்கு கிடைக்கக்கூடிய இந்த நாளையும் நாம் ஞாபகத்திற்கு கொள்ள வேண்டும். ஒன்று, அவருடைய நற்குணம் அதிகரிக்கின்றது, சகிப்புத்தன்மை இரண்டாவது சகிப்புத்தன்மை அதிகரிக்கின்றது, மூன்றாவது கொடை கொடுக்கக்கூடிய மனிதராக மாறிவிடுகின்றார், நான்காவது தொழுகையிலே ஷைத்தானுடைய வஸ்வாசத்தை விட்டும் பாதுகாக்கப்படுகின்றார் என்பதாக ஹஜரத் அபூ சுலைமான் தாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய உணவுகளில் நாம் எப்படி ஹலாலை தேடுகின்றோமோ அந்த அளவுக்கு தான் செலவு செய்யக்கூடிய நேரத்திலையும் ஹலாலை நாம் தேட வேண்டும். நாம் சம்பாதித்து வைத்து விட்டோம், சம்பாதித்து வைத்ததற்கு பின்னால் தடபுடலாக ஹராமான முறையிலே செலவிடக்கூடாது. நம்மளுடைய உணவுகளை, நம்மளுடைய ரிஸ்க்கு எந்த அளவுக்கு தேடுகின்றோமோ அந்த அளவுக்கு ஹலாலான முறையிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மனிதனை கியாமத்து நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் நிப்பாட்டி வைக்கப்பட்டு கேள்வி கேட்கப்படும் பொழுது முதலிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளில் தொழுகைக்கு பின்னால் அவன் அதற்கு பின்னால் சம்பாதித்த சம்பாத்தியம் எங்கிருந்து சம்பாதித்தான், எதிலே செலவு செய்தான் என்பதையும் கேட்கப்படும். நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியமும் ஹலாலாக இருக்க வேண்டும், அவன் செலவிடக்கூடிய சூழ்நிலையும் ஹலாலாக இருக்க வேண்டும் என்பதாக நாம் ஹதீஸினுடைய வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டாவது, பறவைகளை நாம் பார்க்கின்றோம். பறவைகள் எந்த நம்பிக்கையிலே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது, அதற்கு அல்லாஹ் எப்படி உணவுக்கு தருகின்றான் என்பதை பிறிதொரு ஆயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். நீங்கள் காலையிலே அது வயிறு காலியாக செல்கின்றது, மாலையிலே வயிறு நிரம்பியதாக வருகின்றது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள், லவ் அன்னக்கும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி ரஸகக்கும் கமா ரஸகத கமா யர்சுகு தைர தகது ஹிமாசா வ தரூஹு பிதானா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள், அல்லாஹ்வின் மீது நீங்கள் முழுமையான முறையிலே நம்பிக்கை வைத்தீர்கள் என்று சொன்னால் அவன் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிஸ்க் கொடுப்பான் என்று சொன்னால் பறவைகளுக்கு கொடுக்கக்கூடிய ரிஸ்கை போட்டு கொடுப்பான். அது காலையிலே வயிறு காலியாக செல்கின்றது, மாயில் மாலையிலே வயிறு நிரம்பியதாக வருகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் இன்னொரு ஆயத்திலே குறிப்பிடும்போது சொல்கின்றான், ஓமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு வஹுவ கைருர் ராசிகீன். நீங்கள் எந்த ரிஸ்கை மனிதர்களுக்கு செலவு செய்து நீங்கள் உண்கின்றீர்களோ அல்லாஹ் தஆலா செலவு செய்ததற்காக வேண்டி பன்மடங்காக அல்லாஹ் தஆலா தரக்கூடியவனாக இருக்கின்றான். அவன் ரிஸ்க் கொடுக்கக்கூடியவர்களில் சிறந்தவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். மேலும் கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் பார்க்கின்றோம், ஒரு மனிதனை அல்லாஹ் சிந்தித்து சோதனை செய்யும்படி ஒரு மனிதனுடைய ரிஸ்கை குறைத்து கொடுத்து விட்டால் என்ன சொல்லுகின்றான்? அல்லாஹ் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அதே போன்று அவனுக்கு அதிகமான பணங்களை கொடுத்து விட்டால் அவன் என்ன சொல்லுகின்றான்? அல்லாஹ் என்னை கண்ணியமாக வைத்திருக்கின்றான் என்பதாக. இந்த இரண்டுமே அல்லாஹ்வுடைய சோதனை என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ஒரு மனிதனை பணக்கார பணக்காரனாக வைத்திருப்பதும் ஒரு மனிதனை ஏழையாக வைத்திருப்பதும் அல்லாஹ்வுடைய சோதனை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருமறையிலே குறிப்பிட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றான். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மளுடைய உழைப்புகள் நம்மளுடைய உழைப்புகள் ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். அந்த ஹலாலான முறையிலே நம்மளுடைய குடும்பத்தை வளர்க்க வேண்டும். ஹலாலான பொருள்களை கொண்டு நம்மளுடைய ஆடைகளை போட்டுக்கொள்ள வேண்டும். ஹலாலான உபய உழைப்பை கொண்டு நம்மளுடைய உணவுகள் இருக்க வேண்டும், இடங்கள் இருக்க வேண்டும், நம்மளுடைய எல்லா விதமான அமல்களும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அதற்கு பின்னால் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் மக்பூலானதாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் எல்லா விதமான அமலும் நம்மளுடைய மூஞ்சியிலே எரியப்படுவதோடு மட்டும் இல்லாமல் நாம் தவறான முறையிலே தேடியதன் காரணமாக அதற்கும் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களையும் ஹலாலான ரிஸ்கை கொண்டு கண்ணியப்படுத்துவானாக, ஹராமான உழைப்பை விட்டும் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் காப்பாற்றுவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீமுன் மலிக்குன் பர்ரு ரஊஃபுர் ரஹீமுன் வ ரப்புன் ஹலீம். ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.
الحمد لله الحمد لله.